Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப கிறிஸ்பியாக மைதாவில் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மைதாவை நல்லா அவிச்சு எடுத்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். மைதா எப்படி அவிக்கணும்னு உங்களுக்கு வீடியோ வேணும்னா ஏற்கனவே தோசை வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கிளாஸில் நான் நாலு கிளாஸ் எடுத்துக்கிறேன். இதுக்கு இருபது முறுக்கு வரும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் நிறைய போட தேவையில்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இருபத்தஞ்சி எம்எல் உருக்கின வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நெய் இருந்தால் நீங்கள் அதுவும் சேர்க்கலாம், ஆனால் உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க, சூடாக இருக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டியோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையாலேயும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசையணும். இது நல்லா சாஃப்டாக வரணும். இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாக இருந்தால் முறுக்கு சரியாக வராது. நான் மூணு ஹோல் இருக்கிற முறுக்கு அச்சு எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே எண்ணெய் பூசிட்டேன். மாவை இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கரண்டி அப்படி இல்லைன்னா ஏதாவது மூடி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சுற்று ப்ரெஸ் பண்ணால் போதும். கடாயில் எண்ணெய் நல்லா சூடான பிறகு ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்க முறுக்கை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த பபுள்ஸ் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு நிறைய வேணும்னா இந்த ரெசிப்பியை அப்படியே நீங்கள் டபுள் பண்ணிவிட்டு செய்யலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.